தொலைஞ்சு போன என் வாழ்க்கை இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு என்று தன் கண்ணீர் துளியால் அந்த வாசலை நனைத்தாள். பிறகு கண்ணீரை துடைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றாள். பல நாட்கள் பூட்டி கிடந்ததால் நிறைய தூசிகளும் நூலாம்படைகளும் இருந்தது. விளக்கமாறை எடுத்து பொன்னுத்தாயும் அவள் புருஷனும் சுத்தம் செய்ய ஆரம்பித்தார்கள். அங்கு இருந்த பழைய துணியை எடுத்து சுத்தம் செய்தார்கள். அப்போது ஒரு சேலையை பார்த்தவள், யோ, இது யாரோட சேலை? உன் அம்மா விட்டு இல்லையே என அவனை பார்த்து முறைத்தாள். அவன் அதற்கான பதில் தெரிந்தும் அவளிடம் சொல்ல பயந்தான். என்னையா கேட்டுக்கிட்டே இருக்கேன், தெரியாதா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியா என கேட்டதும், அதை சொன்னா நீ பேயாட்ட ஆடுவியே என மனதிற்குள் நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தான். ஓ, உங்க ஆத்தா பேச்ச கேட்டுக்கிட்டு கொழுப்பெடுத்து போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியே, அவ விட்டா? அது சரி, நான் கோவத்தில் போகும்போது அம்புட்டு துணிமணியையும் அள்ளிக்கிட்டு தான் போனேன். இவ என்னடான்னா சேலையை கூட எடுக்காம போயிருக்கா. அப்படி அவ ஆத்தா அவளை கொடுமைப்படுத்துனா? இல்லை அவ ஞாபகமா நீ எடுத்து வச்சிருக்கியா என்று அவனை மிரட்டுவதைப் போல் கேட்டாள். அடியே, அப்படியெல்லாம் இல்லடி, நீ ஏன் எதுவும் கற்பனை பண்ணிக்காத என்று கெஞ்சினான். சரி விடு, நாலு மாசம் குடும்பம் நடத்தின என்னையவே நீ மறந்துட்ட, அவ ஒரு மாசம்தானே இங்க இருந்தா, போய் அந்த ஒட்டடையெல்லாம் அடி என்று சொல்லிவிட்டு சமையல் கட்டு பக்கம் போனாள். அங்கு பாத்திரங்களிலும் தூசி இருந்ததால் அதை தட்டிவிட்டு எடுத்து கழுவ ஆரம்பித்தாள். பக்கத்தில் அவள் அந்த வீட்டில் கடைசியாக கோபத்தோடு எடுத்த அருவாமனை இருந்தது. அதை எடுத்து பார்த்தாள். பிறகு அதை எடுத்துக்கொண்டு ஒட்டடை அடித்து கொண்டிருந்த புருஷனிடம் வந்தாள். யோ, இது என்னன்னு ஞாபகம் இருக்கா என்று கேட்டதும் அவன் திரும்பி பார்த்தான். அவள் கையில் அருவாமனையை பார்த்ததும், இப்ப ஏண்டி அதை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பத்திரகாளி மாதிரி நிற்கிற என்று கேட்டான். அன்னைக்கு இந்த அருவாமனை தானே என்னை பாதுகாத்துச்சு, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேயா என்று அவள் சொன்னதும், என்னது தப்பு பண்ணிட்டியா என அவன் கேட்க, ஆமா, அன்னைக்கு நான் போகும்போது இந்த அருவாமனையால உன் ஆத்தால ரெண்டு அறு அறுத்துட்டு உன்னையும் அடிச்சு இழுத்துட்டு போயிருக்கணும். நான் உன்னைய விட்டுட்டு போகவும் தானே உன் ஆத்தா உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா என நக்கலாக சிரித்து கொண்டே, சுத்தம் பண்ணியா, ஆறு மணிக்கு கிளம்பணும், என் புள்ள வந்துடும், அம்மாவை தேடுவான் என்று அருவாமனையை அங்கேயே வைத்துவிட்டு அவள் வேலையை தொடர்ந்தாள். வேகமாகச் சென்று அந்த அருவாமனையை எடுத்தவன் ஒரு ஓரமாக ஒளித்து வைத்தான். திரும்பி வந்து அந்த அருவாமனையை தேடினாள். யோ, இங்க இருந்த அருவாமனை எங்கேயா என்று அவனிடம் கேட்டதற்கு, அதை ஏன் இப்ப நீ தேடுற, அதை கையில எடுத்தா நீ பத்திரகாளியா மாறிடுறியே, அது ஒரு ஓரமா இருக்கு, நீ போய் மிச்ச வேலையை பாரு என இருவரும் அவரவர் வேலையை கவனித்தனர். ஆர்வமாக வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். அந்த ஆர்வத்தில் நேரத்தை கவனிக்க மறந்து விட்டார்கள். மணி ஆறு ஆனதும், ஐயோ இம்புட்டு நேரமாச்சு, என் புள்ள தனியா இருக்குமே என பதறினாள். என்ன நீ சின்ன புள்ளைய விட்டுட்டு வந்த மாதிரி பதற என்று புருஷன் கேட்டதற்கு, என் புள்ள எனக்கு எப்பவுமே சின்ன புள்ளதாயா, மிச்ச வேலையை நாளைக்கு வந்து பார்த்துக்குவோம் என்று அவனை கூட்டிக் கொண்டு வீட்டை பூட்டி சாவியை பக்கத்து வீட்டுக்காரியிடம் கொடுத்தாள்.
ஏன் பொண்ணு தாயி கிளம்பிட்ட? இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாளைக்கு போகலாம்ல என்று அந்த பெண் கேட்டதற்கு, இல்லக்கா மகன் தனியாக இருப்பாங்க்கா, ராத்திரி சாப்பாட்டுக்கு புள்ள என்னக்கா பண்ணும், நான் போய் தாக்கா சோறாக்கி கொடுக்கணும் என பொண்ணுத்தாய் சொன்னாள். ஆமா பொண்ணுத்தாயி, நீ சொல்றது சரிதான், நம்ம புள்ளைய நம்ம தான் பார்க்கணும். பொம்பளை புள்ளையா இருந்தா நீ போறதுக்குள்ள சோறாக்கி வச்சிருக்கும், ஆம்பளை புள்ள எந்த வேலையும் பார்க்காது. சரி நீ பார்த்து போயிட்டு வா என்று பொண்ணுத்தாயையும் அவள் புருஷனையும் வழி அனுப்பி வைத்தாள். பஸ் ஏறும் இடத்திற்கு வந்தார்கள். அரை மணி நேரமாகியும் பஸ் வராததால், என்ன இன்னும் பஸ்ஸையே காணோம், என் புள்ள வேற என்னைய காணாம்னு தேடும், காலையில சொல்லாம வேற வந்துட்டேன் என்று புலம்பினாள். சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காத பொண்ணுத்தாயி, பஸ் வரும், கொஞ்சம் பொறு என்று புருஷன் சொன்னதும் அமைதியானாள். கொஞ்ச நேரத்தில் பஸ் வந்தது. இருவரும் ஏறி உட்கார்ந்து பயணித்தார்கள். பஸ் கொஞ்ச தூரம் சென்றதும், என்ன பொண்ணுத்தாயி இந்த பஸ்ஸில் ரேடியோவே காணா என்று கேட்டதும் அவள் அவனை பார்த்து முறைத்தாள். அமைதியாகிவிட்டான். இன்னும் கொஞ்ச தூரம் சென்றதும், பொண்ணுத்தாயி தோல்ல சாஞ்சுக்கையேன் என அவன் சொன்னதும், உள்ள தனியா இருக்கேன்னு மனசு கிடந்து பதறுது, உனக்கு கொண்டாட்டம் கேக்குதா, சும்மா வாயா என அவன் மீது கோபப்பட்டாள். ஆமா, நீ எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இரு, நேரம் கிடைக்கும் போது தான் பொண்டாட்டிக்கிட்ட ஆசையாக பேச முடியும், பழக முடியும் என மெதுவாக அவளுக்கு கேட்கும்படி முனகினான். அவனுடைய ஆசையும் சொன்ன வார்த்தையும் நியாயமாக இருந்ததால் அவன் தோள் மீது மெல்ல சாய்ந்தாள். என்னையா இப்ப சந்தோஷமா என்று அவள் கேட்டதும், ஆமா இப்ப சாஞ்சு இந்தா நம்ம ஊர் வந்துருச்சு என்று கொஞ்சமாக கோபித்து கொண்டான். இதன் பதினோராம் பாகம் தொடரும். தொடரை பற்றிய உங்களின் மேலான கருத்துக்களை கண்ணியமான முறையில் கமெண்டில் பதிவு செய்யவும். உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.